ஓம் சாந்தி. நாம் கர்மயோகியாக இருக்கின்ற ஆத்மா. நாம் ட்ரஸ்டியாக மாயாஜீத்தாக இருக்கும் ஆத்மா. நாம் அவமானத்தின் உணர்விலிருந்து விடுபட்ட ஆத்மா. நாம் இந்த பழைய உலகத்தில் பழைய சரீரத்தில் வாழ்ந்து கொண்டே இறந்து வீட்டிற்கு செல்கின்றோம். ஆகையினால் நாம் தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானியாக ஆகின்றோம். நாம் நல்ல முயற்சியாளராக இருப்பதால் அதிகாலையில் எழுந்து ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கு பயிற்சி செய்கின்றோம். ஒரு தந்தையை நினைவு செய்வதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். நிரந்தரமாக அப்பா மற்றும் 84 பிறவிகளின் சக்கரத்தின் நினைவில் இருக்கின்றோம். இது நமக்கு மிக நல்ல சௌபாக்கியமாகும். நாம் சரீரத்தை விட்டுவிட்டு நம்முடைய வீட்டிற்கு செல்கின்றோம். அப்பா, நாங்கள் உங்களுடையராகிவிட்டோம். வாழ்ந்து கொண்டே இறந்து விட்டோம். இப்போது நாம் தந்தையை நினைவு செய்து நாம் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்றோம். இந்த ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் யாருக்கும் இல்லை. நாம் இல்லறத்தில் இருந்தாலும் தொழில் போன்றவைகளை செய்து கொண்டே புத்தியில் நாம் ஆத்மா என்பதை உறுதியாக்கிக் கொள்கின்றோம். நம்முடைய தந்தையாகிய பரமாத்மாவும் மிகவும் சிறிய புள்ளியாக இருக்கின்றார்.
அவரிடத்தில் ஞானம் முழுவதுமாக இருக்கின்றது. தந்தை அமரனாக இருக்கின்றார். தந்தை வந்து நம்மை ஆத்ம அபிமானியாக மாற்றுகின்றார். நம்முடைய புத்தி குரங்கு போல் ஆகிவிட்டது. இப்போது நாம் தேவதையாக ஆகின்றோம். நாம் இப்போது எல்லையற்ற தந்தையிடம் வந்திருக்கின்றோம். தந்தை புனர்ஜென்மம் அற்றவராக இருக்கின்றார். நன்மை செய்யக்கூடிய சிவ தந்தை வந்து நரகத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றார். மன்மனா பவ. தந்தையை நினைவு செய்யும் பொழுது நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகின்றது. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர் பகவான் ஆவார். சோமநாதர் நம்மை சோமரசத்தை குடிக்க வைக்கின்றார். ஞான செல்வத்தை கொடுக்கின்றார். இப்போது நாம் ராவணபுரியில் இருக்கின்றோம். பிறகு விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக ஆகின்றோம். தந்தையின் நினைவு மற்றும் 84 பிறவிகளின் சக்கரத்தின் நினைவு இருப்பதால் நமக்கு மிகுந்த சௌபாகியமாகின்றது. தந்தை வந்திருக்கின்றார். சத்தியுகத்திற்காக ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். தந்தை வந்திருக்கின்றார். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கி அழைத்து செல்கின்றார். ஸ்தாபனை மற்றும் விநாசத்தை செய்வதற்காக பகவான் வந்திருக்கின்றார். நாம் சங்கமயுகத்தின் ஆஸ்தியை எடுத்துச் செல்கின்றோம். கலைகள் அனைத்தையும் கூட இங்கிருந்து எடுத்து செல்கின்றோம்.
நாம் பாபா மம்மாவின் சிம்மாசனதாரியாக ஆவதற்கு வந்திருக்கின்றோம். தந்தை என்ன ஸ்ரீமத் கொடுக்கின்றாரோ அதன்படி நடக்கின்றோம். தந்தை தவிர வேறு யாரும் நமக்கு சத்தியுகத்தின் ராஜ்யத்தை கொடுக்க முடியாது. நாம் அப்பா மற்றும் ராஜ்யத்தை மட்டும் நினைவு செய்கின்றோம். உள்ளுக்குள் ஆத்மாக்களாகிய நாம் எப்படி 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி வந்துள்ளோம் என்ற இந்த சிந்தனையை ஓடவிடுகின்றோம். இது ஆன்மீக குழந்தைகளுடன் ஆன்மீக உரையாடலாகும். நாம் அழுவதற்கான கட்டளையே இங்கு இல்லை. அசுத்தத்தில் கிருமிகள் உருவாகின்றன. அதுபோலவே எப்போது எனது என்பது வருகிறதோ அப்போது மாயா ஜென்மம் எடுக்கின்றது. மாயாவை வென்றவராக ஆவதற்கான எளிய வழிமுறை நம்மை நாம் சதா ட்ரஸ்டி என உணர்கின்றோம். பிரம்மா குமார் என்றால் ட்ரஸ்டி. ட்ரஸ்டிக்கு யார் மீதும் பற்றுதல் கிடையாது. நாம் நம்மை ட்ரஸ்டி என்று புரிந்து கொள்வதால் மாயா ஓடிப்போய் விடுகின்றது. நாம் விலகியவராக இருந்து இல்லறத்தின் காரியத்தில் வருவதால் மாயா ப்ரூஃபாக ஆகியிருக்கின்றோம். தந்தையிடமிருந்து ஆசீர்வாதத்தை கேட்பதற்கு பதிலாக நினைவு யாத்திரையின் மூலம் நம்முடைய அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடிக்கின்றோம். தூய்மையாவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம்.
இந்த நாடகத்தை யதார்த்தமான விதத்தில் புரிந்து கொள்கின்றோம். இந்த பழைய உலகத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் கூட நினைவு செய்யாமல் இருக்கின்றோம். நாம் கர்மயோகியாக ஆகின்றோம். எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கான பயிற்சியை செய்கின்றோம். ஒருபோதும் நாம் அழாமல் இருக்கின்றோம். இல்லறத்தில் இருந்தவாறு எனது என்பதை தியாகம் செய்யக்கூடிய ட்ரஸ்டி மாயாஜீத் ஆத்மா நாம். அபிமானம் இல்லாமலும் அவமானத்தின் உணர்வுகளில் வராமலும் இருக்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.